டாடா நிறுவனத்தில் எதிர்பாராத விதமாக நடந்த தீ விபத்தில் எந்தவித பாதுகாப்பு குறைபாடும் இல்லை. நிர்வாகம் சிறப்பான முறையில் கையாண்டுள்ளனர். K P Munusamy. Krishnagiri மாவட்டம் ஓசூர் அருகே டாடா நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்து மற்றும் தீயணைக்கும் பணிகளை அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் வெப்பனஹள்ளி தொகுதி எம்எல்ஏ கே பி முனுசாமி நேரில் பார்வையிட்டு தகவல்களை கேட்டறிந்தார். பின்னர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த கே பி முனுசாமி, அதிமுக ஆட்சி காலத்தில் டாடா நிறுவனம் தொடங்கப்பட்டது. இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வரை வேலைவாய்ப்பை பெற்று வருகின்றனர். எதிர்பாராத விதமாக அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளது. இதில் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் சிறப்பான முறையில் கையாண்டுள்ளனர். பாதுகாப்பு குறைபாடு என்பதை சொல்லிவிட முடியாது. விபத்து என்பது இயற்கையாக நடந்துள்ளது. தீ முழுமையாக அணைக்கப்பட்டுள்ளது. புகை சுவாசிக்க முடியாத வகையில் இருப்பதால் அந்த பணிகள் நடந்து வருகிறது என்றார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தபொழுது இந்த நிறுவனம் கொண்டு வரப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரத்துக்கு இருபத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை இந்த நிறுவனம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதில் அசம்பாவிதம் ஒரு நிகழ்வு நடைபெற்றது. இருந்தாலும் கூட யாரும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாத அளவிற்கு நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிற எடுத்த காரணத்தினால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. நிர்வாகம் சிறப்பான முறையில் செயல்பட்டு அதை முழுமையாக அந்த தீப்பிடித்த பகுதியை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். எந்தவித ஊழியர்களுக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லை என்று தெரிவித்தார்கள். மேற்கொண்டு மற்ற பணிகளை அந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இப்போ இந்த தீ விபத்து வந்து பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்லலாமா? எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு பெரிய கன்சர்ன். பாதுகாப்பு குறைபாடு என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சில நேரங்களில் இது நடக்கிறது இயற்கை. பாதுகாப்பு குறைபாடு என்றெல்லாம் சொல்லுவதற்குரிய வாய்ப்பே இல்லை.
தீ முழுமையாக அணைக்கப்பட்டிருக்கா?
முழுமையாக அணைக்கப்பட்டது என்று தான் கருதுகிறேன். ஏனென்றால் அந்த ஸ்மோக் வருகின்ற காரணத்தினால் அருகாமையில் செல்ல முடியவில்லை. அந்த ஸ்மோக் வந்து மூச்சு குழாய்க்கு தொந்தரவு கொடுக்கின்ற காரணத்தினால் அருகாமையில் உள்ளே உள்ளே சென்று பார்க்க முடியவில்லை. அதனால் ஓரளவுக்கு முடிய
எவ்வளோ இழப்பீடு ஏற்பட்டிருக்கணும்?
அது நமக்கு தெரியாது.
சார், தீயணைப்பு வண்டி கம்மியாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஏன்னா ஏன்னா அது எவ்வளோ இருக்குன்னு என்ன என்ன முதலீடு என்று தெரியாது, நிர்வாகத்தான் தெரியும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தீயணைப்புக்குரிய தேவையான வண்டிகள் இருக்கிறது. இது போன்ற நிகழ்வு நடக்கும்பொழுது உடனடியாக அனைத்து தீயணைப்பு வண்டிகள். ரெண்டாவது, இது ஒரு தனியார் நிறுவனம். இந்த தீயணைப்பதற்காக பல தனியார் நிறுவனங்களில் இந்த தீயணைப்பு கருவிகள் இருக்குது. அனைத்தும் வந்து உடனடியாக அணைத்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிர்வாகம் வேகமாக செயல்பட்டு இதை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.